கவர்மெண்ட் கொஞ்சம் இதை கொஞ்சம் பார்க்கணும். ஏன்டா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, sri lanka வில் ப்ரொடக்ஷன் நீக்குது. 100க்கு 50 வீதத்துக்கு மேலே இதில் வந்து சாமான் போடுறாங்க ஆட்கள், அவங்களோட ஆட்களும் வேலை செய்கிறாங்க.
පේන්න ඕන ඉදිරිය. මේ මල්වැල් ගහන්න බෑ, මේවා ගහන්න බෑ, ෆෑන්. ඈ
මේ යකෝ හරි වැඩක් නේ ෆෑන් එක තමන්ගේ වාහනේ තමන්ට මේ දෙයක් කරගන්න බැරි වැඩක් තියෙනවද?
ඒක තමයි නීතියෙන් ඇවිල්ලා.
அவ்வளோ ஷோ ஐட்டம் லட்சக்கணக்கு செலவழிச்சு செஞ்சவங்க வந்து பாதுகாப்பாக தான் ஓட்டுவாங்க. ஏன்டா செலவழிச்சவங்களே அவங்க அதை முக்கியத்துவம் கொடுத்து பாதுகாப்பாக தான் ஓட்டுவாங்க. சும்மா கண்ணு நின்ன மாதிரி பாக்கி ஓட்டுவாங்களே.
நாங்கள் அப்படி செய்வோம், நாங்கள் இப்படி செய்வோம், போம்பை வச்சவனை கண்டுபிடிப்போம், யார் யாருன்னு சொல்லுவோம், ப்ரெஸ்ஸை கூட்டுவோம், அதை கூட்டுவோம், இதை கூட்டுவோம் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே நடக்கல.
CLEAN SRILANKA කියලා දඩකොළ දෙනවා වාහනවල කෑලි වැඩි කියලා. මේ එන්න පෙන්නන්න. වාහනයක කෑල්ලක් වැඩිපුර තියෙන්න ඕනේ මේ බපර් එකෙන් ඉස්සරහට. ඈ මේක බපර් එකෙන් ඉස්සරහටලු තියෙන්නේ. ඈ මේවා තියෙන්නේ බපර් එකෙන් ඉස්සරහටද? නෑ. මේ දෙපැත්තේ වාහනයක දෙපැත්තේ පරිමාවෙන් එහා පැත්තට තියෙන්න ඕනේ. වාහනයක මිනිස්සුන්ට හානියක් වෙන්නේ.
வெளிநாட்டுலேருந்து ஆட்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க, இந்தியாவிலேருந்து ஆட்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த சன்வைசர் இதெல்லாம் இந்தியாவில் இல்லை பாருங்களேன், sri lanka வில் மட்டும்தான் இந்த ஷோ ஐட்டங்களுக்கு கூடுதலாக இது இருக்குது த்ரீ வீலுக்கு.
இப்போ நாட்டில் வந்து இப்போ எவ்வளோ ஈக்குது, தூள் விற்கிறவன் ஈக்கிறான், கஞ்சா விற்கிறவன் ஈக்கிறான், ஐஸ் விற்கிறவன் ஈக்கிறான். அவங்களெல்லாம் விட்டு போட்டு க்ளீன் ஸ்ரீலங்கான்ற பேரில் இப்போ இதுவெல்லாம் இல்லாமல் ஆக்கினா இது சரியா?
வணக்கம். இலங்கையில் எங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கத்தால் இப்பொழுது CLEAN SRILANKA தேசிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதில் முதல் கட்டமாக பாதையில் பயணிக்கின்ற அந்த வாகனங்கள், அதாவது பேருந்து, அதே போல் முச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிள், இந்த வாகனங்களை அலங்கரிப்பதற்காக மேலதிகமாக பொருத்தப்பட்டிருக்கின்ற பாகங்களை நீக்க வேண்டும் என்று இலங்கை போலீஸ் திணைக்களம் அனைத்து சாரதிகளுக்கும் வலியுறுத்தி இருக்கின்றது. இந்த CLEAN SRILANKA வேலை திட்டம் ஆரம்பித்த உடனே முதல் கட்டமாக இந்த வாகனங்களை பரிசோதிக்கின்ற வேலை தான் ஆரம்பித்திருக்கின்றது. ஆகவே இலங்கையில் கொழும்பில் மாத்திரமல்ல, இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் இந்த வாகனங்களை பரிசோதிக்கின்ற வேலை திட்டம் இப்பொழுது மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நிறைய வாகன சாரதிகளுக்கு எங்களுக்கு தெரியும் இந்த எச்சரித்திருக்கிறார்கள் போலீசார். குறிப்பிட்ட இந்த மேலதிகமாக அனாவசியமாக மேலதிகமாக இருக்கின்ற இந்த பாகங்களை அகற்ற வேண்டும், இல்லை என்றால் சட்டரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆகவே இப்பொழுது ஒரு கால அவகாசமும் வழங்கப்பட்டிருக்கின்றது இலங்கை போலீஸ் திணைக்களத்தால். இது எப்படி இருக்கையில் இன்று நாங்கள் கொழும்பிலே இந்த பரிசோதனை நிலவரங்கள், இந்த போலீசார் எப்படி வாகனங்களை சோதிக்கின்றார்கள், எப்படி மக்களோடு சாரதிகளோடு இவர்கள் எப்படி அதை எச்சரித்துகிறார்கள், எப்படி அறிவுறுத்துகிறார்கள் என்பதை பார்க்கும்போது ஒரு சில இடங்களில் போலீசாருக்கும் வாகன சாரதிகளுக்கும் இடையிலே வாய்த்திருக்கும் ஒரு முருகல் நிலையும் ஏற்பட்டதை எங்களால் அவதானிக்கூடியதாகிறது. அவ்வாறு எங்களுடைய கேமராவில் பதிவான ஒரு காட்சி தான் இது. அந்த சாரதி இவ்வளவு கோபமாக போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார் என்று நீங்கள் இப்பொழுது பாருங்கள்.
දැන් මේකේ මොකද්ද මේ වැරද්ද? වැරද්ද මොකද්ද කියන බලන්න මේකේ තියෙන. වාහනෙන් එළියට පැනලත් නෑ. ඈ වාහනේ බපර් එකෙන් ඉස්සරහට ඇවිල්ලත් නෑ. ඈ මේ පැත්තෙන් එළියට ඇවිල්ලත් නෑ. දැන් මොකද්ද මේකට තියෙන ගැටලුව? පුද්ගලයෙක්ට තියෙන ගැටලුව?
ඉදිරි රාමුව ආවරණය වෙන වැරදි. අවි වෙනවනේ.
ඈ
ඉදිරිය පේන්න තියෙන්න ඕන. ඈ මේ රාමුව
ඉදිරිය පේන්න හොඳට තියෙනවා. ඉදිරිය කණ්ණාඩියෙන් මෙතන පේනවා. අපි දැන් අවුරුදු ගාණක් එලවපු වාහන මේවා. මේක හරි වැඩන්නේ.
ග්ලාස් එක ග්ලාස් එක ඇවිල්ලා තියෙන්නේ. කැඩිලා තියෙන්නේ.
ග්ලාස් එක කියලා තියෙන සල්ලි නැති නේද දාන්න මේ සල්ලි තියෙන සල්ලි දෙන්න දාගන්න පුළුවන්.
ඒව තමයි වැරදි ඈ.
වාහනේ බඳෙන් එළියට මේ මොඩිෆයි එකක් පැනලා නැත්තම් මොකද්ද තියෙන වැරද්ද?
ඔය පේනවනේ ග්ලාස් එක ඉරි ගිහිල්ලා ග්ලාස් ගිහිල්ලා ඈ වාමුවා මේවා පේන්න ඕන ඉදිරිය.
ග්ලාස් එක එළි කියලා තියෙන. ඉතින් ඒක ඩැමේජ් එකක් ඒක.
මේ මල්වැල් ගහන්න බෑ, මේවා ගහන්න බෑ ෆෑන් ඈ.
මේ යකෝ හරි වැඩක් නේ ෆෑන් එක තමන්ගේ වාහනේ තමන්ට මේ දෙයක් කරගන්න බැරි නෑ වැඩක් තියෙනවද?
ඒක තමයි නීතියෙන් ඇවිල්ලා තියෙන්නේ.
මාර නීතියක් නේ ඒක. දැන් මෙච්චර කාලයක් තිබ්බේ නෑනේ ඔය නීතිය. හරිම අසාධාරණ වැඩ කරන්න එපා. මේක ලංකාවේ ජරාම වැඩක් වෙන. ඈ මේක තියෙන්නේ වාහනෙන් ඇතුලේ. වාහනෙන් එළිය නෙමෙයි. ඇතුලේ තියෙන්නේ. මේක තියෙන්නේ වාහනෙන් ඇතුලේ. බම්පර් එක තියෙනවා ඊට ඉස්සරහට. ආ මේක පොලිසියට ලියන්න ඕන දේවල් නෙමෙයි. කාලකන්ණි වැඩ කරන්න එපා. රජයක් වුණාම. මං දෙන්නම් පොලිස් කට්ටිය හොඳ එකක් දෙන්න.
මයික් එක කොහේ? මයික් එක කොහේ? මයික් එක නෑ නෑ එක්ස්ක්ලූසිව් වොයිස් කට්.
ඔව්. CLEAN SRILANKA කියලා දඩකොළ දෙනවා වාහනවල කෑලි වැඩි කියලා. මේ එන්න පෙන්නන්න. වාහනයක කෑල්ලක් වැඩිපුර තියෙන්න ඕනේ මේ බම්පර් එකෙන් ඉස්සරහට. ඈ මේක බම්පර් එකෙන් ඉස්සරහටලු තියෙන්නේ. ඈ මේවා තියෙන්නේ බම්පර් එකෙන් ඉස්සරහටද? නෑ. මේ දෙපැත්තේ වාහනයක දෙපැත්තේ පරිමාවෙන් එහා පැත්තට තියෙන්න ඕනේ. වාහනයක මිනිස්සෙක්ට හානියක් වෙන්නේ. දැන් මේක හානිලු. ඈ අපිට පේන විදිහට කණ්ණාඩියක් ගහගත්තාම මේක හානිලු. ඈ CLEAN SRILANKA කියලා අනුර මහත්තයෝ මේවා කරන්න ගත්තොත් ලක්ෂ 50ක ඡන්ද නැති වෙනවා. මතක තියාගන්න. දුප්පත් මිනිහා ඡන්ද දුන්නේ මේ වගේ වල්ලන්න නෙමෙයි, අර හොරු ටික අල්ලන්න. හොරු අල්ලන්න නැතුව මේව අල්ලන්න ගිහිල්ලා නිකන් කෙලෝ ගන්න එපා ආණ්ඩුවට. ඒක හොඳට මතක තියාගන්න.
දැන් කීය දඩේ? කීය දඩේ?
ආ දඩයක් මන් දන්නේ නැහැ, හදලා ගෙනල්ලා පෙන්නන්න කිව්වා. මුන්ට දුප්පත් මිනිහාගේ මේක විතරයි පේන්නේ. ආ මේ ලක්ෂ 50ක විතර දුප්පත් මිනිස්සු ඉන්නවා ලංකාවේ. ආ මේකද ලොකු වෙලා තියෙන්නේ. ආ.
ஆம், இப்போ நீங்க பார்த்த காட்சி இது வந்து கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் எங்களுடைய கேமராவில் பதிவான ஒரு காட்சி. இவ்வாறு தான் இது இங்கு மாத்திரமல்ல, இலங்கையின் பல பகுதிகளிலும் போலீசார் வாகனங்களை சோதனைக்கு உட்படுத்தும் போது அந்த இடத்திலே சாரதிகளுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஏற்படும் நிலைமை இப்பொழுது இவ்வாறு தான் இருக்கிறது. காரணம், சிலர், அதாவது வாகன சாரதிகள் மிகவும் ஆசையாக அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் இப்படி ஒரு சட்டம் நாட்டில் அமுல்படுத்தப்படும் என்றாகவே அவர்கள் நிறைய எதிர்பார்ப்புடன் ஆசையாக அவருடைய தங்களுடைய வாகனங்களை தங்களுடைய பணத்தை செலவழித்து மிகவும் அழகாக வண்ணமயமாக வைத்திருக்க வேண்டும், மிகவும் ஸ்டைலாக வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு எண்ணத்திலே இந்த வாகனங்களுக்கு மேலதிகமான இந்த அலங்காரங்களை ஏற்படுத்துகின்ற வாதியான பாகங்களை பொருத்தி இருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது அதற்கு எதிராகத்தான் சட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. இந்த நிலையிலே இந்த வாகன பாகங்கள், அதாவது வாகனங்களை அலங்கரிப்பதற்காக மேலதிகமாக பொருத்தப்படுகின்ற பாகங்கள் விற்பனை செய்யும் வியாபாரிகள் இது குறித்து என்ன கருத்து தெரிவிக்கிறார்கள் என்பதை ஆராயும் பொருட்டு நாங்கள் இன்று கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த பாகங்கள் விற்பனை செய்கின்ற வியாபார நிலையங்களுக்கு பிரவேசித்து அவர்களிடமும் கருத்து கேட்டோம். ஆனால் அவர்கள் கூறும் கருத்தோ வேறு விதமாக இருக்கின்றது. காரணம், அவர்களுடைய வியாபார நிலைமைக்கு இந்த திட்டமானது மிகவும் ஒரு பெரிய அடியாகத்தான் அவர்கள் பார்க்கின்றார்கள். காரணம், இப்பொழுது நாளாந்த வருமானம் கூட இல்லாமல் போயிருப்பதாக அந்த வியாபாரிகள் எம்மிடம் தெரிவித்தார்கள். ஆகவே இப்பொழுது இந்த வியாபாரிகள் என்ன கூறுகிறார்கள் என்று நாங்கள் பார்க்கலாம்.
எங்களுக்கு இப்போ இதால் மாற பிரச்சனைண்டா வந்து இப்போ மோடிஃபை ஐட்டம் எல்லாம் பிடிக்கிறாங்க. இதை வச்சு தான் இதில் வந்து பெரிய சொல்கிற அளவுக்கு வந்து ஒன்றும் இல்லை இதில். ஏண்டா இதால் போகிற பொதுமக்களுக்கு ஒரு எஃபெக்ட் உண்டு ஆகுறது இல்லை. இது வந்து ஆட்டோவுக்கு பிடிக்கிற சின்ன சின்ன சாமான்கள் தான் இருக்குது. இதுவரை பிடிக்கிறையால் நாடொன்றும் பெருசாக இதொண்டு ஆக போகிறதும் இல்லை. மக்களுக்கு இதால் வந்து ஒரு பாதிப்பும் இல்லை. இதால் எங்களை மக்களுக்கு ஒரு நலவுண்டா என்னது, நாங்கள் வேலை செய்கிற ஆட்கள் அண்டண்டைக்கு இந்த வெளியே நின்ற ஆட்கள் வந்தால் அவங்களோட திருவிழா சாமானத்தோட பிடிக்கிறாங்க. அவங்களுக்கு புள்ள குட்டியில இருக்குது. இதை வச்சு தான் இவங்க 15 வருஷமாக இதை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ இந்த இது வந்ததோடு இந்த கவர்மெண்ட் வந்ததோட செய்வாங்கன்னு சொன்னதை ஒன்றும் செய்யலை. இதில் கையை வச்சுக்கிறேன். இதால் வந்து புள்ள குட்டிகளோட எங்கள்கிட்ட நாங்களும் வேலை செய்கிறோம் கடையில். எங்களுக்கும் இது உள்ள வியாபாரம் ஒன்று இருந்தால் தான், பிஸ்னஸ் இருந்தால் தான் எங்களோட புள்ள குட்டிகளுக்கும் பொஸ்மார்கள் தருவாங்க. இல்லாட்டி அதுவும் இல்லை. மற்றது sri lanka ஐட்டங்கள் நிறைய இருக்குது இங்கே செய்கிறாங்க, ப்ராடக்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஐட்டம் வந்து பண்ண போகல இதில் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுற இல்லை. இந்த sri lanka ஐட்டம் வந்து 4-5 பேர் ஃபேமிலி தான் பண்ணுவாங்க குடும்பம். அப்போ அவங்களுக்கு புள்ள குட்டியில் ஒல்லிக்கு இப்போ இதெல்லாம் நின்றா அவங்களுடைய வகுத்துலையும் அடித்தான், எங்களுக்கும் அடி. இதால் மிச்ச பிரச்சனை இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை.
அப்போ உங்களோட கோரிக்கை என்ன? இப்ப நீங்க வியாபாரிகளாக என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப கவர்மெண்ட் சொல்லுது இந்த ரொம்ப மோடிஃபை சிஸ்டம்னால ஆக்சிடென்ட் அப்படி இப்படின்னு சொல்றாங்க தானே.
எங்களுக்கு இல்லை திருவிழா இதில் என்ன பெரிய எங்கட கருத்து, ஒரு திருவிழோண்டு எடுத்தால் பாருங்களேன், ஒரு குள்ளை ஒன்று வச்சுக்கிறோம்.
உங்களோட கருத்து என்னது?
என்னது ஆட்டா பட்டாலும் அந்த குள்ளைக்கு தான் பட போகுது. ஒரு சன்வைசர் வச்சுக்கிற என்ன சூரிய வெளிச்சம் பட்டா அது படாமல் நேரேக்கிறதுக்கு சூரிய வெளிச்சம். சைட் வைசர் ஒன்று அடிக்கிறாங்க, என்னது மழை பெஞ்சா அது பாதுகாப்பு. பின்னுக்கு வர்ற பேசஞ்சருக்கும் நல்லோம், முன்னு கேட்கிற ஆட்டோக்காரருக்கும் நல்லோம். அப்போ திருவிழ தகடு வந்து என்னது தெரிக்காது.
ஒரு பாதுகாப்புக்கு தான் அது போட்டிக்குதே ஒழிய, அப்படியும் பாதுகாப்புக்கு போட்டாலும் அவ்வளோ செலவழிச்சும் கூட நேராக போயிட்டு ஆக்சிடென்ட் ஆக மாட்டாங்க. ஏன்டா அவ்வளோ செலவழித்த இதை வந்து அப்படி போயிட்டு வேணும்னு விட மாட்டாங்க யாரும். ஏன்டா பெருசாக ஆட்கள் பெரிய எஃபெக்ட் உண்டாக போகிறது இல்லை, அதை போட்டுட்டு சின்னதாக தான் வருது.
அப்ப நீங்க அரசாங்கம் சொல்றீங்க என்னன்னு சொன்னா இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி மாத்த சொல்லு.
ஓ, இதை கொஞ்சம் திருப்பி இதை ஆலோசனை பண்ணி திருப்பி ஒரு இது ஒன்றை பண்ணி இப்படி ஒன்று செஞ்சால் எங்களுக்கு மட்டும் இல்லை, இது வெளிநாட்டு ஆட்கள் கூட இப்படி திருவிழா வந்து ஷோ ஐட்டம் செய்கிற இல்லை. இந்தியாவிலேருந்து கூட இங்கேருந்து வந்து சாமான்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க sri lankaவை பார்த்து. அப்போ இது வந்து எங்களோட நாட்டில் நாங்கள் செய்கிற இந்த திருவில் அந்த ஐட்டங்கள் வந்து வெளிநாட்டுக்கும் போகுதுண்டா. அப்போ இதை வந்து sri lanka வந்து பெருமை தான் படணும் இதை பற்றி. இதை வந்து மக்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு இதால் இதாவது இதெல்லாம் பொய் வேலை, பொய் கருத்து இதெல்லாம் வந்து அப்படி ஒன்றும் இதாகிறது இல்லை. சரி, அப்போ போடுறாண்டான்னு ஒரு லைட் உண்டு என்னத்துக்கு போடுவாங்க, எக்ஸ்ட்ரா உண்டு அந்த வெளிச்சம் போதாத சுட்டி தான் போடுறாங்க. ஆக்சிடென்ட் வரக்கூடாது, குழி பள்ளம் மேடு ரோட் போல் வரும், அதுபோல் பார்க்குறதுக்கு தான் அதுபோல் எக்ஸ்ட்ரா ஒரு லைட்டும் போடுவாங்க. சும்மா இதை வந்து ஆட்களுக்கு அந்த பாதிக்கு இந்த ஜொல்லிக்கு அப்படி ஒன்று போடுறது இல்லை, சாதாரண இது தான் போடுவாங்க. அப்படி போட்டாலும் ரோட்டில் அடிச்சுக்கிட்டு போகவும் மாட்டாங்க ஆட்கள். இல்லாத இடத்துல ஒரு இருட்டாகிற இடத்துல கொஞ்சம் அப்படி போட்டு போவாங்களோ, மெயின் ரோட்டில் அப்படி போட்டுக்கிட்டு போகிற இதுவும் இல்லை. ஆனால் இந்த கவர்மெண்ட் என்ன செய்யணும், இதுபோல் கொஞ்சம் திருப்பி எடுத்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு உண்டு செஞ்சால் எங்களுக்கு நல்லோம். புள்ள குட்டியிலும் மீக்குமே. இப்போ நாங்கள் எனக்கு ஒரு 3 பிள்ளைக்கு இவருக்கு ஒரு 2 புள்ளை இருக்குது. இப்படி வேலை செய்கிறாங்க ஆட்கள். இவங்க 15 வருஷம் இந்த ஏரியாவில் இந்த பாருங்கள், இப்போ ரோட்டெல்லாம் மறைச்சி போட் போட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு வேலைகள் செய்யலை. அப்போ அண்டாண்டே அவங்க புள்ள குட்டிகள் தின்னுது இது உள்ளதான் ரேசிங் இது ஒன்று நடந்தால் தான் அவங்களுக்கு புள்ள குட்டி வீடு அடுப்பு எரியும், அடுப்பு எரிஞ்சால் தான் வவுறு நிறையும். இதெல்லாம் இப்போ எல்லாமே இல்லாமல் போயிட்டுடுச்சு. இதால் கொஞ்சம் கவர்மெண்ட் கொஞ்சம் இதை கொஞ்சம் பார்க்கணும். ஏன்டா ஒருத்தர் 2 பேர் இல்லை, sri lankaவில் ப்ரொடக்ஷன் நீக்குது 100க்கு 50 வீதத்துக்கு மேலே இதில் வந்து சாமம் போடுறாங்க ஆட்கள், அவங்களோட ஆட்களும் வேலை செய்கிறாங்க. இதுவெல்லாம் போனால் தான் என்ன மாதிரி உண்டு எங்களுக்கும் கொஞ்சம் முன்னேறலும், நாடு முன்னேறி இருந்தால் நாடு பின்னாவது இல்லை. ஏன்டா இது வெளிநாட்டுலேருந்து ஆட்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க, இந்தியாவிலேருந்து ஆட்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த சன்வைசர் இதெல்லாம் இந்தியாவில இல்லை பாருங்களேன், sri lankaவில் மட்டும்தான் இந்த ஷோ ஐட்டங்களுக்கு கூடுதலாக இது இருக்குது த்ரீ வீலுக்கு. நீங்கள் இந்தியாவில் எவ்வளோ எடுத்து பார்த்தாலும் சும்மா நார்மலாக தான் இங்கே த்ரீ வீலெல்லாம் இப்படியெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. இதுவரை பார்த்து நிறைய பேர் இப்போ வெளிநாட்டுக்கும் ஆட்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஆட்கள் பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் செய்கிறாங்க. இதுக்கு மேலே ஆட்கள் சான்சஸ் ஈக்குது கூடுதலாக. அப்போ இதுக்கு கவர்மெண்ட் தான் ஒரு முடிவு ஒன்று எடுத்து
பிசினஸ் லைன்ல பார்க்கும்போது இதுக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நல்ல நல்ல விஷயம்.
ஓ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ஆனால் sri lankaவோட பேர் இதாகும். அடே இப்படி sri lankaவில் இப்படி ஒரு திருவிழோண்டு செஞ்சு இப்படி ஒரு புதிய புதிய ஐட்டங்கள்லாம் பிடிச்சிக்கிறாங்கன்ட்டு எந்த நாட்டிலையும் போயிட்டு பாருங்க இருக்காது. இந்தியாவில் பார்த்தாலும் இருக்காது. இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அதுகளுக்கு புதிய இதுவெல்லாம் செய்கிறாங்க. அப்படி இப்படி ஒரு ஐட்டம் முன்னிக்கு sri lanka. அப்போ இதால் sri lanka வந்து மேலே தான் ஆகுதே ஒழிய இதாகாது. இதால் வந்து பெரிய இது போட்டேன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு நஷ்டம் உண்டாக போகிறது இல்லை. இதால் மக்களுக்கு ஒரு பாதிப்பும் ஆகுறது இல்லை. ஆனால் மனுஷர்ட வவுத்துல அடிக்க வேணாம், நல்ல விஷயங்களை செய்ய சொல்லுங்கள். என்னத்துக்கு வந்தாங்க அந்தந்த விஷயங்களை செஞ்சால் நல்லா.
ப்ளீஸ் இதை திருப்பி ரீகண்டிஷன் பண்ணி செஞ்சால் நல்லா.
15 வருஷமாக எங்களால் தான் தொழில் செய்கிறோம். ஏன்னா நாங்களும் எங்களுக்கு புள்ளைகள் இருக்குது, இந்த எல்லாம் ரெண்டு பேரும் இங்கே தான் வேலை செய்வோம். இங்கே 10-15 குடும்பம் இருக்குது. இதில் எத்தனையோ பேர் சம்பாதிச்சு தின்றாங்க இதில் தான். இப்போ இந்த இதை பிரச்சனையால் இந்த போட் போடுறதால வாகனம் ஒன்று சார் எங்களுக்கு நிப்பாட்டி கொள்ளையில சோ ஐட்டம் செஞ்சு சோ ஐட்டத்தால் வந்து ஆக்சிடென்ட் ஆகுறன்றே வந்து அது போது. ஏண்டா அவ்வளோ சோ ஐட்டம் லட்சக்கணக்கு செலவழி செஞ்சவங்க வந்து பாதுகாப்பாக தான் ஓட்டுவாங்க. ஏண்டா செலவழிச்சவங்களே அவங்க அது முக்கியத்துவம் கொடுத்து பாதுகாப்பாக தான் ஓட்டுவாங்க. சும்மா கண்ணு நின்ன மாதிரி பாதுகாப்பாக ஓட்டுவாங்களே. நாட்டில் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ பிரச்சனை லீக்கி அதை விட்டு போட்டு அண்ணாண்டே அவங்க தேடுறவங்களோட பௌத்தில் அடி என்றே வந்து இது மிச்சம் கஷ்டமாக குடும்பம். ஏன்னா எங்களுக்கு ரெண்டு புள்ளை லீக்கி எங்களோட குடும்பம் நாங்கள் சம்பாதிச்சா தான் எங்களோட புள்ள குட்டியெல்லாம் இதால் என்ன இதால் இது ஒரு மாதமாக நீ சொல்கிறீங்க எங்களால் மாற கஷ்டப்பட்டோம் நாங்கள் இதால் சம்பாதிக்கிறது. ஏன் இன்றைக்கு முழு நாள் ஒரு ரூபா தேடல. இது யார் தர போகிறாங்க? அரசாங்கம் தர போகுதா? இல்லை, நாங்கள் தான் தேடணும். இப்போ கடை வேலை செய்கிறவங்களுக்கு மாதம் சம்பளம் முழுசாக கிடைக்கும். நாங்கள் அண்டாண்டைக்கு கீழே தேடுவோம். அப்போ எங்களுக்கு நாங்கள் தொழில் செஞ்சால் தான் எங்களுக்கு இதால் எங்களுக்கு ஒரு இது ஒண்டிக்குது. இப்போ இது ஒரு மாதமாக ஆதாயம்ன்றது இல்லை, மிச்சம் கஷ்டப்பட்டு இது கொண்டு இந்த ஸ்கூல் செலவு, ஸ்கூலில் பிள்ளைகள்ட்ட பீஸுவல், பள்ளி பீஸுவல், அண்டாண்டே திண்டு குடிக்கிறது எவ்வளோ செலவழிக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு தான் எங்களை தடுமாறி குடிக்கிறோம். வெயிலில் காஞ்சி மழையில் நனைஞ்சு கொண்டு எவ்வளோ பாடுபட்டு நாங்கள் சம்பாதிக்கிறோம் அது எங்களுக்கு தான் தெரியும். நாட்டில் எவ்வளோ விஷயம் முடியாது. அதை விட்டு போட்டு இங்கே இருக்கிற பிரச்சனை இல்லை இதை பார்த்துன்னு சொன்னால் எங்களையம்மா எத்தனையோ குடும்பம் இங்கே இருக்குது. இது எல்லாத்துக்கும் பாதிப்பு தானே. இதை நாங்கள் சொல்லுவோம். எங்களே இது ஒரு தொழில் ஒன்று செய்யறதுக்கு ஒரு இது ஒன்று கொடுத்தா எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் சம்பாதிச்சு திண்டு கொள்வோம். எங்களுக்கு இந்த எங்களோட பிரச்சனையே இல்லாமல் கொண்டா போதும்.
க்ளீன் ஸ்ரீலங்காண்ட இப்படி தான் க்ளீன் பண்ணுறேன்டாக்கா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். ஏன்னா இப்போ நாட்டில் வந்து இப்போ எவ்வளோ ஈக்குது, தூள் விற்கிறவன் ஈக்கிறான், கஞ்சா விற்கிறவன் ஈக்கிறான், ஐஸ் விற்கிறவன் ஈக்கிறான். அவங்களெல்லாம் விட்டு போட்டு க்ளீன் ஸ்ரீலங்கான்ற பேரில் இப்போ இதுவெல்லாம் இல்லாமல் ஆக்கினா இது சரியா? இப்போ ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க? நாங்கள் அப்படி செய்வோம், நாங்கள் இப்படி செய்வோம், போம்பை வச்சவனை கண்டுபிடிப்போம், யார் யாருன்னு சொல்லுவோம், ப்ரெஸ்ஸை கூட்டுவோம், அதை கூட்டுவோம், இதை கூட்டுவோம் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே நடக்கல. அப்போ அதெல்லாம் செய்கிறதுக்கு எவ்வளோ ஈக்குது, செய்கிறத வந்து செய்கிறதுக்கு செய்ய வேண்டியதை விட்டு போட்டுட்டு இந்த தேவையில்லாமல் இந்த பொடியமார்கள் ஆசையை கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓடுறோம். இப்போ நம்பி நான் நம்புங்க, நேற்று மொத்தர் வந்து சொல்லிட்டு போகிறாரு, அவரோட லைசனை பிடுங்கி எனது ஷோ ஐட்டம் லைட்டெல்லாம் கழட்ட சொல்லி எனது லைசன் எடுத்து அவரை கழட்டி கொண்டாந்து காட்ட சொல்லிக்கிறான் போலீஸால். அவர் மன வருத்தத்தில் சொல்லிட்டு போகிறாரு. இப்போ நாங்கள் ஆசையாக இப்போ சல்லியை செலவழித்து அயரோடி கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு அதுக்குன்னு ஒரு கணக்கு ஒதுக்கி நாங்கள் ஆசைக்கு தான் செய்கிறோம். மெயின் ஆட்கள் கஸ்டமர் மாதிரி ஆட்டோவில் ஏறணும், அவங்க விரும்பி ஏறுறவங்க ஈப்பாங்களே, விரும்பி ஏறணும். சிலவங்க என்னோட பொடிய மார்கள் ஈக்கிறாங்க. அநியாயம் சொல்லக்கூட ஆட்டோ அந்த ஸ்பீக்கரெல்லாம் ஃபிட் பண்ணி நாங்கள் சுற்றுற அப்படியெல்லாம் இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் என்ன நடக்கும்? இப்போ அவங்கெல்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்க? மன வருத்தத்தில் சொல்கிறாங்க, இப்படி ஒன்று ஃபிட் பண்ணல, இதை எனக்கு கூட்டாளி ஒன்றும் முந்தினாத்து கால் பண்ணி சொல்கிறான், பாருடா ஸ்பீக்கர்லாம் ஃபிட் பண்ண உன்னோட கடையில் தான் வந்து சாமானம் எடுத்தேன், இப்போ எல்லாத்தையும் கழட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ பாருங்கள், இதால் எங்களுக்கு பிஸ்னஸ் இல்லை, எங்கள்கிட்ட செலரியோல் குறையும். இப்போ அதால் இப்போ எங்களுக்கு வேலை செய்கிற எங்களுக்கும் அது பெரிய பாதிப்பு உண்டு தானே. இப்போ இதுக்கு இதுக்கு ஒரு முடிவொன்று எடுக்கணும். இல்லாட்டி இப்படியே போனாக்கா வந்து சரி வராது.
ஆகவே இந்த அரசாங்கத்தின் CLEAN SRILANKA வேலை திட்டத்தின் மீது, அதாவது CLEAN SRILANKA வேலை திட்டத்தில் முதற்கட்டமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாகனங்களுக்கு பொருத்தப்படுகின்ற அழகுக்காக பொருத்தப்படுகின்ற மேலதிக பாகங்களை அகற்றுவதற்கான வேலை திட்டத்திற்கு இந்த வியாபாரிகள் எதிர்ப்பினைத்தான் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அவற்றை நீங்கள் இந்த அவர்களுடைய கருத்துக்களை கூறும்போதே நீங்கள் பார்த்து மிகவும் கோபமாக கவலையாக அவர்கள் அந்த கருத்தை எம்மிடம் பதிவு செய்தார்கள். எது எப்படி இருப்பினும் அரசாங்கத்துக்கு அவர்கள் விடுக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்ற வேலை திட்டங்களுக்கு தாங்கள் ஆதரவு வழங்கினாலும் கூட இந்த மாதிரியான அவர்களுடைய வியாபாரிகளுக்கு, வியாபார வர்த்தகங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் இவ்வாறான செயற்திட்டங்களை அரசாங்கம் கைவிட வேண்டும். இதை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். கலந்து ஆலோசித்து மீண்டும் இந்த மாதிரியாக இல்லாமல் கொஞ்சம் மாற்று விதமாக வேறு விதமாக சிந்தித்து இந்த திட்டங்களை அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த வியாபாரிகள் அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைக்கின்றார்கள். ஆகவே இது உரிய அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு இனி வரும் நாட்களில் இது எப்படியாக மாற்றம் பெறும் அல்லது இப்படியே தொடருமா என்பதை அரசாங்கம் சார்பில் தான் அறிவிக்க வேண்டும். இருப்பினும் ஒரு மக்கள் ஊடகமாக நாங்கள் திட்டங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை, நாங்கள் திட்டங்களை வரவேற்கின்றோம். அந்த வகையில் மக்கள் பக்கம் இருந்து மக்கள் இந்த திட்டங்களை பற்றி என்ன கூறுகின்றார்கள் என்பதை கேட்டறிந்து அதை பதிவு செய்யும் பொருட்டு தான் நாங்கள் இன்று இந்த வியாபாரிகளிடமும் கருத்துக்களை கேட்டிருந்தோம். ஆகவே ஆபத்துக்களை ஏற்படுத்துகின்ற உதிரி பாகங்கள், அந்த பாகங்கள் மேலதிகமாக பொருத்தப்படுகின்ற பாகங்கள் நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணம், இலங்கையிலே நாளுக்கு நாள் வீதி விபத்துக்கள் அதிகரிக்கின்றது. இதற்கு இந்த பாகங்களும் ஒரு காரணமாக இருக்கின்றது. உயிர் சேதங்களுக்கு, படுகாயங்களுக்கு இந்த பொருத்தப்பட்டிருக்கின்ற பொருட்கள், அலங்கார பாகங்களும் காரணமாக இருக்கிறதாகத்தான் ஆய்வறிக்கைகள் கூறுகின்றது. ஆகவே அவ்வாறான இந்த பாகங்களை அகற்றுமாறு தான் இலங்கை போலீஸ் திணைக்களம் இந்த அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. இதற்கு மாற்று கருத்தாகத்தான் இதை விற்பனை செய்கின்ற வியாபாரிகளுடைய கருத்து இருக்கிறது. காலப்போக்கில் இந்த திட்டம் மற்றும் இவர்களுடைய நிலைமை எவ்வாறு அமையும் என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக ஆராய்ந்து மக்கள் கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயோடு இணைந்திருங்கள். இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான விடயங்களை நாங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயோடு நான் நில்சன் வின்சன், கொழும்பு மாளிகவத்த பகுதியிலிருந்து.